Hi guys, this is Rifana Jasmi from என்றும் தேடல். இன்றைக்கி நம்ம என்ன கவிதை பார்க்க போகிறோம்னா, அகர வரிசையில் கிறிஸ்துமஸ் பற்றிய கவிதை. வாங்க கவிதைக்குள்ளே போயிடலாம். கிறிஸ்துமஸ் அன்னை மரியாவின் அன்பு குழந்தை பிறந்த நாள், ஆட்டு கொட்டகையில் பிறந்த தேவனின் ஆரம்ப நாள், இறைவன் என்னும் ரட்சிப்பாளன் இறங்கிய நாள், ஈகையுடைய நல்லுள்ளம் கொண்டவரின் வருகை நாள், உண்மையை மட்டும் உரக்கச் சொல்பவரின் உன்னத நாள், ஊரெங்கும் சாண்டா கிளாஸின் பரிசுகள் குவியும் நாள், எல்லா இடங்களுக்கும் ஆடிப்பாடி உலா செல்லும் நாள், ஏற்றத்தாழ்வின்றி அனைவரையும் மகிழ்விக்கும் திருநாள், ஐயங்களை தவிர்த்து அன்பை பொழிந்து சந்தோஷிக்கும் நாள், ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை கூறி வழிபாடுகளை நடத்தும் ஒளிமயமான நாள், ஓர் இறை பாலகன் மண்ணில் அவதரித்த அதிசய நாள், ஔடதமாய் தானே மாறி தன் சமுதாயத்தை காத்த தியாக திருவுருவம் தோன்றிய நாள் கிறிஸ்துமஸ். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்ன தலைப்பில் எல்லாம் உங்களுக்கு கவிதை வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye, stay tuned.